மூட்டு வலி அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் வயதான நபர்களுக்கு தான் உருவானது. ஆனால் இப்போல்லாம் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ்க்கே ஈவன் 30 வயதுகள்லேயே வந்து மூட்டு வலி, வீக்கம் இதனால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை வந்து நம்ம அதிகமாக பார்க்குறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதை வந்து வீட்டில் இருந்தபடியே இந்த வலி வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு பற்று எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மூட்டு வலி அப்படிங்கிறது இப்போல்லாம் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள் கூட வந்து சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் நடந்தாலே மூட்டு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 30 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே சரி, மூட்டுகளில் வந்து தேய்மானம் ஸ்டார்ட் ஆகிடுது. 40 வயதிலே வந்து மூட்டு அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு அவங்க ஆளாக்கப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி மூட்டு வலி உருவாகிறதுக்கு என்னென்னலாம் காரணம்னு பார்த்தோன்னா, முதல்ல உடல் பருமன். ஸோ உடலில் வந்து வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுந்து நிற்கும் போது மொத்த வெயிட்டுமே உங்கள் முழங்கால தான் வந்து தாங்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருந்தது அப்படின்னா, இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான் வந்து நமக்கு மூட்டுகளில் இருக்கக்கூடிய கார்டிலேஜுக்கு நெகிழ்வுத்தன்மை கொடுக்கக்கூடியது. ஒருவேளை உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும் பொழுது அந்த மூட்டுகளில் வந்து ஆரம்ப காலத்திலே வந்து உங்களுக்கு சத்தம் வந்து உருவாகலாம். கொஞ்சம் நடந்தீங்க அப்படின்னாலோ இல்லை மாடிப்படி ஏறினாலோ வந்து மூட்டுகளில் வந்து சத்தம் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தொடர்ந்து வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அந்த கார்டிலேஜ் வந்து தேய்மானம் உண்டாகி உங்களுக்கு முழங்கால் வந்து மூட்டுகள்லையும் தேய்மானம் வந்து உண்டாகலாம். அதே மாதிரி சிலருக்கு பரம்பரை காரணமாக மூட்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தசைகள், ஸோ இந்த தசைகள் தான் வந்து அந்த மூட்டை வந்து கரெக்டான பொசிஷனில் வைக்கக்கூடிய இந்த தசைகள் வந்து சிலருக்கு பரம்பரையாகவே வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த நபர்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து அந்த மூட்டு வலி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி வந்து லிகமெண்ட் இன்ஜுரி உண்டாகி அந்த லிகமெண்ட் இன்ஜுரி வந்து நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா மூட்டுகள் வந்து ஒரு ப்ராப்பரான பொசிஷன்லேயே வந்து இருக்காது. ஸோ அந்த எலும்புகள் வந்து கரெக்டாக வந்து பேலன்ஸ்டாக இருக்காது. இதனால் கூட ரொம்ப சீக்கிரமாக வந்து மூட்டுகளில் வந்து நம்ம தேய்மானம் உண்டாகலாம். இல்லை நம்ம சரியாக தண்ணி குடிக்கலைன்னா கூட வந்து மூட்டு தேய்மானம் உண்டாகலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இது எல்லாமே நம்மளுடைய ரத்தத்தில் வந்து பிஹெச்சோட அளவை வந்து அசிடிக்காக தான் மாற்றும். நம்ம தேவையான அளவு தண்ணீர் குடிக்கலை அப்படின்னா ரத்தத்தோட பிஹெச்சை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்மளுடைய எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் எல்லாமே வந்து மூவ் ஆகி ஸோ நமக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்து எலும்பு தேய்மானம் உண்டாகிறதுக்கோ இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ் வர்றதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மூட்டு வலி அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்துருக்கு. உடல் பருமன், மரபணு வந்து ஒரு காரணமாக இருக்குது. ஹார்மோன்ஸ் வந்து ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. இதெல்லாம் காரணமாக இருந்தாலும் மூட்டுகளை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறது, அதே மாதிரி உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது, இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மூட்டு வலி வராமல் தடுக்கலாம். வந்தாலும் அளவுக்கு அதிகமாக போகாமல் நம்ம ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம். உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதாவது முடக்கத்தான் கீரை, பிரண்டை, பப்பாளி, முளைக்கட்டிய பயறு வகைகள், அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று முடவாட்டுக்கால் சூப் எடுத்துக்கிறது, இது சைவம் சாப்பிடக்கூடிய நபர்களும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது ஓரளவுக்கு வலிகளோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முழங்காலில் வந்து வலி இருக்கும்போது கூடவே நிறைய பேருக்கு வீக்கமும் வந்து சேர்ந்து இருக்கும். இந்த மாதிரி வலி வீக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த மூசாம்பர பற்று, அதாவது கரியபோல பற்று, இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது வலி அதுக்கப்புறம் வீக்கம் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த பற்று எப்படி செய்யுது நம்ம பார்க்கலாம். லிகமெண்ட் இன்ஜுரியை வீட்டில் இருந்தபடியே முதலுதவி செய்கிறதுக்கான ஒரு பற்று எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கரியபோலம்னு சொல்லக்கூடிய மூசாம்பரம், கடுக்காய் தோல், வெந்தயம், மஞ்சள். இப்போ இந்த கடுக்காய், அது கூட இருக்கக்கூடிய இந்த வெந்தயம், மஞ்சள், இது மூணையும் வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மூசாம்பரத்தை வந்து நல்லா வெந்நீர் விட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ அந்த ஊற வச்ச பிறகு வந்து இது நல்லா வந்து கரைஞ்சி வந்திருக்கு. இது கூட இந்த பவுடரை வெந்தயம், மஞ்சள், கடுக்காய் சேர்ந்த இந்த பவுடரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் வந்து நம்ம ஒரு வெள்ளை துணியில் வந்து இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்மளுடைய முட்டியில் வந்து கட்டி வச்சுக்கலாம். ஸோ ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த லிகமெண்ட் இன்ஜுரி ஆகி வலி வீக்கமெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வலி வீக்கம் எல்லாமே வந்து நல்லா வந்து குறையும். இந்த மூசாம்பரம் வந்து கொஞ்சம் மெழுகு பக்குவத்தில் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம அம்மியில் வச்சு நல்லா இடிக்கலாம். இடிச்சிட்டு பவுட்ரு பண்ண முடிஞ்சாலும் பவுட்ரு பண்ணிக்கலாம். அப்படி பவுட்ரு பண்ண முடியலை, நமக்கு வீட்டில் மிக்சி தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வெந்தயம், கடுக்காய், மஞ்சள் சேர்ந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அதிகமாக வந்து வீக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து முட்டையோட வெண்கருவோட வந்து இந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மூசாம்பரமும் வந்து அதில் கரைச்சி கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம முட்டையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு வெள்ளை துணி வச்சு வந்து நம்ம கட்டிக்கிறது நல்லது. இல்லைனா வந்து காஸ் வந்து யூஸ்வலாக நம்ம வந்து கட்டு போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த காஸ் அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லைனா வந்து வெது வெதுப்பான பாலோட மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம வந்து மூட்டுக்கு வந்து பற்று போடலாம். இது லிகமெண்ட் இன்ஜுரி, அதே மாதிரி வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீல வந்து சில பேருக்கு வீக்கம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகளையுமே வந்து இந்த பற்றை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பற்றை பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இந்த கரியபோல பற்று வந்து நம்ம வாரத்தில் வந்து ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த பற்று வந்து ஒரு 2 மணி நேரம் நம்ம முழங்காலில் இருக்கணும். அதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு maharaja thailam வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த thailam த்தை நம்ம முழங்காலிருந்து தசைகள் ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு நம்ம ஒற்றடம் கொடுக்கும்போது மூட்டு வலியில் வந்து ஒரு நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். கூடவே நம்மளுடைய தசைகளை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் இதையும் வந்து ரெகுலராக பண்ணிவிட்டு உடல் எடையை குறைக்கிறது, நல்ல சத்தான உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மூட்டு வலிகளுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் நல்ல ஒரு வலி நிவாரணங்களை வந்து கொண்டு வந்து நம்ம மூட்டு வலியை சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த மூட்டு வலி அதே மாதிரி வீக்கங்களை வந்து குறைக்கிறதுக்கான கரிய போல பற்று எப்படி செய்யறதுன்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ மூட்டு வலி எதனாலலாம் வருது, இதற்கு என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்கலாம், என்னென்னலாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 3ஆம் வாரம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும், மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 19ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோயிலிலும், 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.